Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்கவாதத்தில் முறையாக நடப்பதற்கு தேவையான பயிற்சிகள். ஸோ இதில் முறையாக நடப்பதற்கு தேவையான பயிற்சிகள் அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னா, ஒருத்தர் வாக் பண்ணும்போது கால், அதாவது முழங்கால் நல்லா மடியாததுனால தான் உங்களுக்கு வாக்கிங்கே போயிடுது. Point number 1. Point number 2, அதாவது இந்த டார்சிஃப்ளெக்ஷன் இல்லாமல் இருக்கிறது ஒரு இன்னொரு ரீசன், அவங்க நல்லா நடக்காம இருக்கிறது போது. அதுக்கப்புறம் வந்து என்னன்னா காலுக்கு தேவையான ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த மூணு விஷயங்கள்ல மிக முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி இந்த கால் நல்லா மடிகிறதுக்கு வந்தாதான் அவங்களால நல்லா நடக்க முடியும். ரெண்டாவது, ஒருத்தவங்க வாக் பண்ணும்போது heel strike, foot flat, mid stance, heel off, toe off, இந்த மாதிரி தரையில நடக்கும்போது 5 ஸ்டெப் இருக்கு. ஏர்ல போகும்போது acceleration, mid swing, deceleration, then again பார்த்தீங்கன்னா ஹீல் ஸ்ட்ரைக். ஸோ இந்த 8 ஸ்டெப்ல ஒரு ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு கால் வந்து ஃபிளாட் ஃபீட்டாக மாறிடும். அப்போ வந்து இந்த ஹீல் ஸ்ட்ரைக் வந்து இல்லாமல் போயிடும். அந்த ஹீல் ஸ்ட்ரைக் இல்லாமல் போறப்ப என்னன்னா அந்த பயோமெக்கானிக்ஸ் வந்து டோட்டல் அஃபெக்ட் ஆயிடும். பிரெயின்ல அந்த செல்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகிறதுனால அந்த நீ பெண்டிங் இல்லாமல் போயிடும். எஸ்பெஷலி ஹாம்ஸ்ட்ரிங் மசில் டைட் ஆயிடும். ஸோ இதனால தான் வந்து அந்த வாக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும்போது ஒன்று சுற்றி நடப்பாங்க, இல்லை அப்படின்னா இந்த நீ பெண்டிங்கே இல்லாமல் நடப்பாங்க. இந்த மாதிரி நீ பெண்டிங் இல்லாமல் நடக்கும்போது என்னன்னா வாக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டியா அழகா இருக்கிறதுக்கு ரீசன் வந்து என்னன்னா அந்த நீ பெண்டிங் வச்சு தான் சொல்லுவோம். எஸ்பெஷலி இதை வந்து நிறைய பேர் வந்து இந்த தப்பை பார்க்குறோம். எஸ்பெஷலி நம்ம ரோட்ல போகும்போது சரி, கிராமத்துல வந்து இதே மாதிரி ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா இந்த நீ பெண்டிங்ல தான் மாட்டிக்கிறாங்க. அதுக்குண்டான Exercise நம்ம சொல்லி தர போறோம். இன்னும் இதே மாதிரி இந்த விஷயத்தை வந்து இதுதான் உங்க பிரச்சனை அப்படிங்கிறத சொல்றதுக்கு எளிமையா ஒரு 2-3 பேர் நடக்கிறத பார்த்தோம் அப்படின்னா அதை வச்சு Exercise சொல்லி கொடுத்தோம்னா கண்டிப்பா இது ஒரு மிகப்பெரிய அவேர்னஸா இருக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை ப்ராப்பரா பண்ணோம்னா ஆல்மோஸ்ட் ஒரு 80% வந்து வாக்கிங் இம்ப்ரூவ் ஆயிடும். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் பர்சன் வாக் பண்றது ஸ்ட்ரோக் வந்து ஒரு 6 மந்த்ஸ் ஆச்சு. 6 மந்த்ஸ்ல வந்து வாக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எஸ்பெஷலி நீ பெண்டிங் இல்லை. இப்போ அவங்க நடக்கிறத தான் பார்க்க போறோம். ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கு உண்டான பயிற்சிகளை சொல்லி தர போறோம். சார் நடக்கிறீங்களா சார்? எஸ், நடங்க சார். ஸோ இப்போ இவங்க சார் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடு ஸ்ட்ரோக்கு. இந்த லெஃப்ட் சைடு ஸ்ட்ரோக்கில் வந்து பார்த்தீங்கன்னா காலை வந்து நம்ம இப்படி தூக்கி வச்சு தான் எடுத்து நடக்கணும். சார் பார்த்தீங்கன்னா தூக்கி வைக்காம நடந்துட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி அந்த சைடில் வந்து நீ பெண்டிங் இல்லை. இந்த நீ பெண்டிங் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்ல போறோம். ரெண்டாவது, நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்போட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாகவே இருக்குது. ஷார்ட்டாகவே இருந்துச்சு அப்படின்னு என்னன்னா வாக்கிங் ப்ராப்பராக இம்ப்ரூவ் ஆகாது. சார் நில்லுங்க சார். ஒருத்தர் வாக்கிங் பண்ணும்போது காலை இப்படி முன்னாடி வச்சாச்சு. அதுக்கு அடுத்தபடி இந்த லோடு போட்டதுக்கு அப்புறம் ஏர்ல இந்த மூவ்மெண்ட்ஸ் நடக்கும். நடந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஃபீட் முன்னாடி வரணும் மினிமம். ஸோ இந்த இடைப்பட்ட பகுதி பாத்தீங்கன்னா மினிமம் நமக்கு கடவுள் அப்படிதான் படிச்சிருக்காரு, ஒரு ஃபீட்டு முன்னாடி வரணும். ஆனா இதுல வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா இப்படி வச்சுட்டு இந்த லோடு போட மாட்டாங்க, அரைகுறையாக லோடு போட்டு இப்படியே தான் நடப்பாங்க. ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த கால் வந்து இப்படி ஃபார்வர்டாக போகணும். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற குளூட்டியஸ் மேக்சிமஸ் அண்ட் மீடியஸ் மசிலோட லோடு இருக்கும். அந்த லோடு பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி ஸ்ட்ரோக் ஆனவங்களுக்கு இந்த ரைட் சைடு ஸ்ட்ரோக் ஆயிருக்காங்க அப்படின்னா லெஃப்ட் லெக் வச்சாச்சு, அதுக்கப்புறம் ரைட் லெக் தூக்கும்போது இந்த லோடிங் ஆகாது. எஸ்பெஷலி இங்க இருக்க மீடியஸ் அண்ட் மினிமஸ் மசிலோட வீக்னஸ்னால தான் அவங்களுக்கு வந்து வாக்கிங் வந்து மெயினாக அஃபெக்ட் ஆகுது. சர்க்கம்டேஷன் கெயிட் போறதுக்கு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்டக்ஷன் தான் main reason. So especially stroke உண்டானவங்களை பார்த்தோம்னா இங்க இருக்கிற குளூட்டியல் மசிலோட இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், மசில் மாஸ் நல்லா இருக்கும். இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபிளாட்டா இருக்கும். இந்த ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி இப்படி கையை வச்சு பார்த்தாவே தெரியும். ஸோ அப்படி கண்டிப்பா இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு உண்டான பயிற்சியை தான் நம்ம பண்ண போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தாச்சு. அடுத்து இன்னொருத்தர் நடக்கிறது எப்படி நடக்கிறாங்கிறத பார்க்க போறோம். ரெண்டாவது பர்சன் வாக்கிங் பார்த்தீங்கன்னா ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இதே மாதிரி தான் இருந்தாங்க. இப்போ கரெக்ஷன் பண்ணி கரெக்டாக எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வைக்கிறதுல பார்த்தீங்கன்னா இங்கே நீ பெண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அளவாக இப்போ இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ரெண்டாவது கிராஸ்ட் மூவ்மெண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாஸ்டிசிட்டி பார்த்தீங்கன்னா நடக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்போ ஃபிளெக்ஷனுக்கு வந்துருது. இது என்ன அப்படின்னா அந்த அப்நார்மல் பேட்டர்ன் தான் அவங்க இந்த மாதிரி நடக்கிறாங்க. சார் இன்னொரு தடவை நடங்க, அப்படியே வாங்க. ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோட்டிக் வாக்கிங் மாதிரி இருக்கும். எஸ்பெஷலி இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக அந்த இது இல்லை. இப்போ நானும் நடக்கிறேன், என்ன வாட்ச் பண்ணாவே தெரியும். ஸோ கேஷுவலாக நடக்கும்போது இந்த மூவ்மெண்ட் இருக்கும், இந்த நீ பெண்டிங் இருக்கும். ஆனால் அந்த நீ பெண்டிங் இல்லாதனால தான் இந்த மாதிரி போகிறாங்க. ரெண்டாவது இந்த சைடு பார்த்தீங்கன்னா எல்போ வந்து ஃபிளெக்ஷனில் இருக்கு. என்ன ரீசன்னா ஸ்பாஸ்டிசிட்டி தான். இந்த ஸ்பாஸ்டிசிட்டியை பிரேக் பண்ணுறதுக்கு உண்டான எக்ஸசைஸையும் சொல்லி தரப்போகிறோம். சார் இன்னொரு தடவை நடங்க சார். ஸோ நடக்கும்போது பாருங்க, கை எல்போ பெண்டிங்ல இருக்கு, நீ ஃபிளெக்ஷன் வந்து அளவாக தான் இருக்கு, டார்சி ஃபிளெக்ஷன் ப்ராப்பரா இல்லை. அதுதான் இது புரிஞ்சுக்கிறதுக்காக இது. ஸோ அடுத்த இன்னொரு பர்சன் நடக்கிறதையும் காட்ட போறோம். ஓகேங்க. ஸோ நெக்ஸ்ட் தேர்டு இவங்களோட வாக்கிங் பாருங்க. So right side stroke, right சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எஸ்பெஷலி இந்த ஹிப்பு பாருங்க, பாடி ஒரு சைடை சாஞ்சிட்டு நடக்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீ பெண்டிங் வந்து ஜஸ்ட் ஒரு 5 to 10 degree தான் இருக்கு இந்த நீ பெண்டிங்கு. ரெண்டாவது வந்து டோ பார்த்தீங்கன்னா மடிஞ்சு டோ வந்து நல்லா கேர்ள் ஆயிருக்கு. டார்சிஃப்ளெக்ஷன் வந்து அளவா இருக்கு. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பாஸ்டிசிட்டி தான் மெயின் ரீசன். ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்போ ஃபிளெக்ஷன்ல இருந்துச்சு கை, இப்போ Exercise பண்ணதுல அது எல்லாமே இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டெப் லென்த்துமே ஆல்மோஸ்ட் இப்போ கரெக்ஷன் பண்றாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இது ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு, இப்போ இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நம்ம என்ன Exercise பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். ரெண்டாவது இந்த ஸ்பாஸ்டிசிட்டி, அதுக்கப்புறம் எல்போல வந்து ஸ்பாஸ்டிசிட்டி இருந்துச்சுன்னா பக்கவாதத்தில் கை வேலை செய்வது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வந்து கேம் சேஞ்சர்னு சொல்லிட்டு பைசப்ஸ் மசில் பத்தி சொல்லியிருக்கோம், அதை பார்த்து அதுல இருந்து ஐடியா கிடைக்கும். எஸ்பெஷலி இந்த வீடியோல சொல்றது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பாஸ்டிசிட்டி இருக்கவங்க என்ன Exercise பண்ணணும், நீ மடிகிறதுக்கு என்ன Exercise பண்ணணும், ஒரு டார்சிஃப்ளெக்ஷன் இம்ப்ரூவ் பண்றதுக்கு என்ன Exercise பண்ணணும், ஹிப்பு நல்லா ப்ராப்பரா சுத்தாம வர்றதுக்கு என்ன Exercise பண்ணணும், இந்த நாளையுமே ஒரே இதுல எளிமையா பண்றதுக்கு என்ன எக்ஸசைஸ்ன்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். அந்த Exercise என்னங்கிறத ஒன் பை ஒன் சொல்லி கொடுக்குறேன். ஸோ இப்போ இந்த Exercise வந்து என்னன்னு பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் Exercise வந்து பார்த்தீங்கன்னா நீ பெண்டிங் Exercise. அந்த நீ பெண்டிங் Exercise ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நல்லா ஃப்ளாட் சார், ஒரு நிமிஷம். ஃபர்ஸ்ட் நல்லா இந்த மாதிரி நேராக உட்காந்துக்கணும். நேராக உட்காந்தப்போ எந்த கால் ப்ராப்ளம் இருக்கோ அந்த கால் எடுத்து இந்த ஸ்கூட்டர் போர்டு மேலே வச்சுக்கணும். ஸ்கேட் போர்டு மேலே வச்சுட்டு சார் கொஞ்சம் நல்லா நேராக உட்காருங்க சார். இல்லை, இது இன்னும் கொஞ்சம் நேராக உட்காருங்க. Very good. So நேராக உட்காந்துட்டு தெரபிஸ்ட் வந்து ஒன்று ஸ்டூல் போட்டு உட்காந்துக்கலாம். தெரபிஸ்ட் வந்து எந்த சைடு வீக்னஸ் இருக்கோ அந்த சைடு ஒன்று சேர் போட்டு உட்காந்துக்கலாம். இல்லை கேர்டேக்கர் இருந்தாங்க அப்படின்னா சேர் போட்டு உட்காந்து கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு எந்த சைடு வீக்னஸ் இருக்கோ போர்டு மேலே வச்சுட்டு போர்டை நல்லா மெல்ல பெண்ட் பண்ணணும். நல்லா பெண்ட் பண்ணுங்க சார். பெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 120 டிகிரிக்கு மேலே நீ பெண்டிங் ஆகும். இதில் ஒருவேளை உங்களுக்கு பெண்ட் பண்ணுறதுக்கு முடியல அப்படின்னா தெரபிஸ்ட் இதில் சப்போர்ட் பண்ணி தள்ளினாங்கன்னா ஈஸியாக உள்ளே போக ஆரம்பிச்சிடும். ஸோ இதான் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். இதை பண்ணிட்டு இதில் என்ன விஷயம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து நிறுத்திடுவாங்க. நிறுத்தும் போது சார் முன்னாடி தள்ளுங்க சார். முன்னாடி தள்ளும்போது பார்த்தீங்கன்னா எண்ட் ரேஞ்ச் போகணும். நல்லா நல்லா தள்ளுங்க சார். இந்த எண்ட் ரேஞ்ச் போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த டார்சி ஃபிளெக்ஷன் வந்துமே இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இதுதான் வந்து 2 in 1. இந்த நீ பெண்டிங் பண்ணும்போது எவ்வளோ மேக்ஸிமம் முடியுமோ மடிச்சுட்டு நீட்டும் போது ஃபுல்லாக எண்டு குதிங்கால் மேலே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக டார்சி ஃபிளெக்ஷன் இம்ப்ரூவ் ஆகும். டார்சி ஃபிளெக்ஷன் சொல்றது இந்த பாதம் நல்லா மேலே வர்றது. ஸோ இதான் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். இதை வந்து காலையில், மத்தியானம், சாயந்தரம் தொடர்ந்து ஒரு 10 to 15 days பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நீ பெண்டிங் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ எஸ்பெஷலி இது ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். செகண்ட் எக்ஸசைஸ் வந்து என்னன்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி யாருக்கு ப்ராப்ளம் இருக்கோ அவங்க நல்லா படுத்துக்க சொல்லணும். படுத்ததுக்கு அப்புறம் நல்லா ஓரமாக பெட்டோட எண்டு எட்ஜுக்கு வந்துடணும். எட்ஜுக்கு வந்துட்டு எஸ், வெரி குட். கால் நல்லா மடிங்க சார். உள்ளார எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு மடிச்சுட்டு நேராக நீட்டுங்க சார். Very good. திருப்பி கீழே கொண்டு வாங்க சார். மடிச்சுட்டு ஒரு 10 செகண்ட்ஸ். ஸோ இப்போ இந்த இடத்துல இருக்குன்னா மடிச்சுட்டு ஒரு 10 seconds. 1 2 3 4 5 6 7 8 9 10. S, மேலே சார். மேலே அதே மாதிரி லிஃப்ட் பண்ணி ஒரு 10 seconds. 1 2 3 4 5 6 7 8 9 10. இது அதே மாதிரி மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங் ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கலாம். இது ரெண்டாவது எக்ஸசைஸ். மூணாவது எக்ஸசைஸ் சேம் இதே மாதிரி தான். கொஞ்சம் நீ பெண்டிங் இம்ப்ரூவ் ஆகிடும். இம்ப்ரூவ் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல அவர் வந்து சார் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. ஸோ தடுத்து நிறுத்தும்போது என்னங்கன்னா நல்ல ஸ்ட்ரென்த் ஆகும். ஸோ அதை வந்து நம்ம எப்படி இங்கே பார்த்தோம்னா நல்லா தெரியும். ஸோ இங்கே காட்டுங்க, மடிங்க சார். ஸோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மசில் வந்து நல்லா டைட் ஆகிறது நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். நல்லா நேரம் நீட்டுங்க சார். Very good. நம்ம தடுத்து நிறுத்தணும் மடிக்கும்போது. அப்போ வந்து என்னன்னா நல்லாவே ரேஞ்ச் வந்து நல்லா ஜாஸ்தியாகும். இன்னும் கொஞ்சம் மடிங்க சார். இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். Very good. Okay, நீட்டுங்க sir. So இது வந்து என்னென்னா சேம் டைம் ரெண்டு மூவ்மெண்ட்டுமே நடக்கும். நீ பெண்டிங்கும் நடக்கும், நீ எக்ஸ்டென்ஷனுமே நடக்க ஆரம்பிக்கும். இன்னும் கொஞ்சங்க. Very good. So இது வந்து மூணாவது எக்ஸசைஸ். அடுத்து நாலாவது எக்ஸசைஸ்.
காலை மடிச்சுட்டு நல்லா இந்த மாதிரி மடித்து ஸ்ட்ரெச் பண்ணி கொஞ்சம் நல்லா கொடுத்துட்டு அவங்கள தள்ள சொல்லணும். ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபங்க்ஷனுமே நடக்கும். ஸோ குவாட்ரிசெப்ஸும் நடக்கும், இந்த மாதிரி ஹாம்ஸ்ட்ரிங் நடக்கும். அதாவது முட்டி மடிக்கிறது நீட்டுறது ரெண்டுமே நடக்கும். தள்ளும்போது பார்த்தீங்கன்னா குவாட்ரிசெப்ஸ் நல்லாவே ஸ்ட்ரென்த் ஆகும். நல்லா நீட்டுங்க சார், வெரி குட். நல்லா மடிங்க, நீட்டுங்க, வெரி குட். நல்லா மடிங்க, வெரி குட். இப்போ காலை வச்சுக்கோங்க, நல்லா இப்போ மடிங்க சார். கீழே கீழே வச்சுருங்க காலை. நீட்டுங்க சார், நேராக கால் நேராக நீட்டுங்க. இப்போ மடிங்க சார், எவ்வளோ மடிக்க முடியுமோ மடிங்க, நீட்டுங்க, நல்லா நீட்டுங்க, வெரி குட். மடிங்க, நீட்டுங்க, வெரி குட். ஸோ அடுத்த Exercise லாஸ்ட் ஒன். ஸோ வந்து என்ன பண்ணணும்னா நீ ஜாயிண்ட்டு கீழே காலை வச்சுக்கணும். கையை வச்சுட்டு இந்த கை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்ல ஒரு டார்கெட் கொடுக்கணும். இங்கே மேலே தூக்குங்க சார், நல்லா எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு தூக்கணும். கீழே கொண்டு வாங்க சார். கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா கிராவிட்டியே கீழே கொண்டு வந்துடும். ஸோ நீ ஸ்பாஸ்டிசிட்டி இருக்கிறவங்களுக்கு இது வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிடும். நல்லா இன்னும் கொஞ்சம் மேலேங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் போகுது. திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணும்போது அந்த கால் வந்து கண்ட்ரோல் இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் இதில் உண்டான மேஜரான ஒரு இஷ்யூ. இதை கரெக்ஷன் பண்ண முடியும். பாருங்க, கண்ட்ரோல் இல்லாமல் தாறுமாறாக போகுது. ஸோ இது வந்து கரெக்ஷன் ஆகிடும் இதில். Okay, right. So இவ்வளோ நீ பெண்டிங்கும் பண்ணுறாங்க. இவங்களோட வாக்கிங்கை பார்ப்போம் இப்போ எப்படி நடக்கிறாங்கன்னு. சார் ஏந்து வாக் பண்ணி காட்டுங்க, வாங்க, பார்த்து ஏந்திரிங்க. Very good. So எழுந்திரிச்சு அப்படியே நடந்து காட்டுங்க சார். கொஞ்சம் ஸ்லோவாக நடங்க, அப்போ தான் மிஸ்டேக் இருந்தால் சொல்ல முடியும். Very good. So பார்த்தீங்கன்னா ஸோ நீ பெண்டிங் ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு நல்லாவே இருக்கு. இருந்தாலும் அவங்க நடக்கிறது பார்த்தீங்கன்னா நில்லுங்க சார், நேரம் நில்லுங்க, நடங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நீயை தூக்கி வைக்க மாட்டாங்க பாருங்க, நில்லுங்க. ஸோ நீ பெண்டிங் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வரணும். இந்த அளவுக்கு வந்தால் தான் அது நார்மல். பாருங்க, இவ்வளோ நீ பெண்டிங் இருந்துமே இப்போ தான் எடுத்து வைக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்குறது கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருக்குது. இந்த ஆர்டிஃபிஷியலாக இருக்கிற விஷயத்தை தான் அஸ் எ ஃபிசியோதெரபிஸ்டாக நம்ம Exercise பண்ணி கரெக்ஷன் பண்ணணும். ஸோ இதே மாதிரி போதுங்க. இதே மாதிரி ஒரு வாக்கிங் வந்து நல்லபடியாக வரணும் அப்படின்னா எஸ்பெஷலி நீ பெண்டிங் இருக்கணும், டார்சி ஃபிளெக்ஷனுமே இருக்கணும். இந்த டார்சி ஃபிளெக்ஷனும் நீ பெண்டிங் இல்லாதனால தான் இடுப்பை சுற்றி வச்சு நடக்கிறது, காலை நேராக வச்சுட்டு நடக்கிறாங்க. ஸோ இந்த 4-5 பயிற்சிகளையும் ப்ராப்பராக ரெகுலராக பண்ணோம் அப்படின்னா ஒரு 4 to 6 வீக்ஸில் ஒரு நல்ல சேஞ்சஸ் தெரியும். ஸோ அடுத்த ஒரு டிஃபார்மிட்டி அதுக்கு உண்டான Exercise என்னன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். Thank you.